மீனா பூக்கடை எல்லாமே திறந்துட்டு இருக்காங்க. அங்கே எல்லாருமே இருக்காங்க. அங்கே ரோகிணி ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உனக்கு இந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கு காரணமே நான் தான். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கே ஒர்க் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. நான் என்றைக்குமே உன்னோட லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. மீனா போகிறாங்க. போயிட்டு அப்படியே வந்து இந்த ரிப்பன் எல்லாம் கட் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலை விஜயா ரெண்டு பேருமே சேர்ந்து ரிப்பன் கட் பண்ணி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாங்க. பூவெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு அண்ணாமலை வாங்குறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க எல்லாருமே சேர்ந்து. அப்பா பெரிய பூக்கடை திறந்துட்டா அப்படின்னு விஜயா மட்டும் அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. இங்கே பாரு மீனா, இன்னும் நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவங்க தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து அப்படியே விஷ் பண்ணுறாங்க. சரி வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே மனோஜ் அப்படியே டென்ஷனாகவே கடையில் இருக்காரு. அங்கேருந்து ரோகிணி வராங்க. வந்த உடனே அப்படியே ஜீவா பார்க்குறாங்க. சார் அங்கே ரோகிணி மேடம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ மனோஜ், நாம் வந்து 60 வீட்டுக்கு ஆர்டர் எடுத்திருக்கோம். இப்போ ஒரு 15 வீட்டுக்கு அவங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான இன்வாய்ஸ் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்வாய்ஸா? அப்போது நான் ரெடி பண்ணிட்டா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கேட்குறாங்க. ஏய் நீ எதுக்கு நடுவில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மேடம், இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒய்ஃபு ஓகே, இப்போது நான் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் நான் ஒய்ஃப் தான், நான் தான் மனோஜோட ஒய்ஃப், புரியுதா? இல்லை உங்கள் கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாரு. கேஸ் போயிட்டு தானே இருக்குது, இன்னும் டிவோர்ஸ் கிடைக்கலல்ல, அப்போது அவர் என்னோட புருஷன் தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோகிணி அப்படியே ரொமான்ஸாக பார்க்குறாங்க. இங்கே பாரு மனோஜ், எவ்வளோ அமௌண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் நானும் சேர்ந்து தான் டிசைட் பண்ணணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த பில்லை அப்படியே கொண்டு வந்து காட்டுறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி 2 டன் ஏசி இத்தனை வேணும், 15 வேணும், 10 வேணும் அப்படின்னு அப்படியே எடுத்து அந்த லிஸ்டெல்லாம் படிச்சுட்டு அப்படியே இடிச்சிட்டே போகிறாங்க. அப்படியே மனோஜுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே இடிச்சு இடிச்சு பேசிகிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மனோஜுக்கு கோவம் வந்து அப்படியே கத்துறாரு. இங்கே பாரு, எதுக்கு சும்மா இடிச்சு இடிச்சு பேசிகிட்டு இருக்க, ஒரு அடி தள்ளி போ அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மனோஜ் இப்படி பேசிகிட்டு இருக்க நீ, நான் எப்போவுமே உன் கூட நின்று இப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி பண்ணுவேன் சரி, இப்போ உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, சும்மா இடிச்சு இடிச்சு நீ பேசிகிட்டு இருக்காத, எப்போவுமே ஒரு அடி தள்ளி நின்று தான் நீ பேசணும் அப்படின்னு மனோஜ் தள்ளி போகிறாரு. அப்படியே ரோகிணி மனசுக்குள்ளே சிரிக்கிறாங்க. இங்கே பாரு மனோஜ், நான் உன்னை விட்டுட்டு போனாலும் சரி, எப்போவுமே எப்போவுமே நீ என் மனசில் இருந்துகிட்டே இருப்ப சரியா? என் புருஷனே நீ தான், நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் அது எல்லாத்தையும் தாங்குவேன், மனோஜ் உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. இங்கே பார், எதுக்கு நீ வந்திருக்கியோ அதெல்லாம் சொல்லிட்டு ஒழுங்காக இங்கேருந்து போயிடு, தேவையில்லாத என்ன கோவப்படுத்திட்டு இருக்காது அப்படின்னு மனோஜ் அப்படியே கோவமாக கத்துறாரு. மனோஜ் நீ இவ்வளோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை சரியா, நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியே அவங்க ஃப்ரெண்டு பார்க்குறாரு. இவங்க பார்த்தா ஒன்றும் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தெரில, ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. என்ன ரோஹிணிக்கு மனோஜ் மேலே இவ்வளோ லவ் இருக்குது, என்னதான் போப்போன்னு சொன்னால் கூட அப்படியே உரசி உரசி நிற்கிறாங்க அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ஜீவாவும் அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரோஹிணி மனசு முழுக்க மனோஜ் தான் இருக்காரு, இவங்க வேற டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ஜீவா அப்படியே பார்க்குறாங்க.
இங்கே பாரு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கிட்ட வந்துட்டே இருக்காங்க. ஏய் இனிமே நீ கிட்ட வந்த கண்டிப்பாக நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி மனோஜ் சரி, நான் ஒரு அடி தள்ளியே நிற்கிறேன், உன்னை நான் பார்த்தாலே போதும் மனோஜ், உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தெரியும்ல உனக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஏய் வாயை மூடு, இப்போ எதுக்கு வந்திருக்க அந்த வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு மனோஜ் அப்படியே கோவமாக கத்துறாரு. சரி மனோஜ் நீ டென்ஷன் ஆகாத, இவ்வளோ பொருளெல்லாம் இருக்குது, நான் இன்வாய்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு போடணும் எல்லாமே நான் சொல்லிட்டு போகிறேன், சரியா, நீ பார்த்துக்கோ, எல்லாத்துக்குமே நான் உன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மனோஜ் நான் வந்து எப்போவுமே உன்னோட லைஃப் பார்ட்னர், அதை மாற்றவே முடியாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே மனோஜ் கோவமாக வருது, அப்படியே டென்ஷனாக இருக்காரு. விஜயா மனோஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து லாயரை பார்க்க போகிறாங்க. அங்கே லாயர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுறாங்க. என்ன நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மனோஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட டவுட் கேட்கணும், அதான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு லாயர் கேட்குறாங்க. இல்லை அந்த ரோகிணி இருக்கார்ல, அவள் வந்து இதுக்கு முன்னாடி எங்கள் கூட சேர்ந்து ஒன்றா கடையில் இருந்தால் இப்போ வெளியே போயிட்டா, அவளால் ஒரு பிஸ்னஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கு, அது வந்துட்டு அவள் என் புள்ள ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றும் தப்பு இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணும்போது என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு மாறி சேர்ந்து வாழறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, என் புள்ள அந்த ஆவ கூட சேர்ந்து வாழற எண்ணெல்லாம் என் பிள்ளைக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருடா, நீ அந்த ரோஹிணி கூட ரொம்ப பேசாத, பழகாத, அவ உன்னை வளைச்சி போடணும்னு சொல்லிட்டு என்ன வேணா பிளான் போடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிஸ்னஸ்லாம் பண்ணலாம், ஆனால் சேர்ந்து வாழறேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ்லாம் போகாது அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. ஐயோ மேடம், எனக்கு அவ கூட சேர்ந்து வாழற எண்ணெல்லாம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுனா பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வரும்போது அப்படி விஜயா சொல்கிறாங்க, ஏய் அந்த ரோகிணி வேணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பா, நீ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, அவள் என்ன பண்ணாலும் சரி, அவள் என்னோட வாழ்க்கையில் இல்லை, அவள் இந்த ஜென்மத்தில் என்னோட வாழ்க்கையில் வரவே முடியாதும்மா, அந்த அளவுக்கு என் மனசை கஷ்டப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. சரிடா உனக்கு என்ன தோணுதோ அதை செய், ஆனால் அவளை கிட்ட மட்டும் நெருங்க விடாத சரியா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அம்மா நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அப்படியே கிளம்புறாரு. முத்து யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், அந்த நீத்து ஏதாவது ஒன்று பண்ணாதான் உண்டு, இதே மாதிரி விட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. மீனா வராங்க. என்னங்க ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மீனா, அந்த நீத்துவை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், இப்படியே விட்டால் வேலைக்கே ஆகாது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உங்களால் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. என்ன பண்ண முடியுமா? அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அந்த நீத்துவை நான் மிரட்டிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க மிரட்டணும்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிடாதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, நான் அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். நான் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் நான் வார்னிங் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு முத்து அங்கேருந்து அப்படியே போகிறாரு. நீத்து ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க. அப்படியே போகிறாரு. போன உடனே வாங்க வாங்க அப்படின்னு நீத்து கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ யாரை வேணால் லவ் பண்ணு, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் என் தம்பியை லவ் பண்ணுறது நீ தப்பு தான், நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ சுருதிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, நான் லவ் பண்ணுறது தப்பு, நான் பண்ணது எல்லாம் தப்புன்னு நீ கேட்டால் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி நீத்துக்கு கோவமாக வருது. ஏன் ஏன் எதுக்காக நான் வந்து சொல்லணும்? அதெல்லாம் என்னால் சொல்லவே முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான் மட்டும்தான் ரவியை லவ் பண்ணுறேன், அவர் என்னை லவ் பண்ண என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் மட்டும்தான் தப்பு. என்னோட ஆசையை நான் சொன்னேன், நான் எதுக்காக வந்து அந்த சுருதிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிலாம் என்னால் கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எவ்வளோ பேசினாலும் திமிரா பேசிகிட்டு இருக்கா, இதுக்கு மேலே உனக்கு மரியாதையே கிடையாது, இந்த ரெஸ்டாரண்ட் எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் அப்படியே தீ வச்சு கொளுத்திடுவேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோன்னு நீத்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க முத்து, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன திமிரு உனக்கு, ரொம்ப திமிரா பேசுகிற, என்ன பணம் இருக்க திமிரில் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஐயோ நான் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு ரவியை ரொம்ப பிடிக்கும், நான் ரவியை லவ் பண்ணுறதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சீ நீலாம் பொண்ணா, நீ உங்ககிட்ட வந்து பேசினா பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாரு. இந்த விஷயம் எல்லாமே சிந்தாமணிக்கு தெரியுது. சிந்தாமணிக்கு தெரிஞ்சோன்னு யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பிளான் போடணுமே, கண்டிப்பாக அந்த முத்துவை மாட்ட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நமக்கு தான் ரோகிணி இருக்கால, அவகிட்ட போய் சொல்லி ஏதாவது ஒரு பிளான் போட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை உண்மையாகவே நம்ம எரிச்சிடுவோம், எரிச்சிட்டு முத்து மேலே பழியை போட்டுடலாம், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ரோகிணி கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, ஒரு முக்கியமான வேலை ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, முத்து போயிட்டு அந்த ரவிக்கும் நீத்துக்கும் பிரச்சனை, அதனால் அந்த ரெஸ்டாரண்ட்டை எரிச்சிருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். ஆனால் அவன் எரிக்க மாட்டான், நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்ட்டி அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. என்ன ரோகிணி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ போயிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை எரிச்சிரு, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், அந்த பழி எல்லாம் முத்து மேலே வந்துடும், உனக்கு முத்து மேலே தானே கோவம், இப்போ முத்துவை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் உன் பிரச்சனை எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும், நீ யாரை பழி வாங்கணும்னு நினச்சியோ அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஓ ஆன்ட்டி சூப்பர், ஆனால் நான் எப்படி எரிக்க முடியும், நீங்கள் உங்கள் ஆளுங்களை வச்சு அப்படியே எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, உன் மனசுக்குள்ளே தீயா எரிஞ்சிட்ருக்கு, அந்த மீனா முத்துவை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு எரியுது. அதே மாதிரி நீ அவங்களுக்கு ஒரே ஒரு வத்தி குச்சி அப்படி கிழிச்சு போட்டனா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெஸ்டாரண்ட் எரிஞ்சிரும். அதுக்கப்புறம் பழியெல்லாம் முத்து மேலே போயிடும். நீ கவலையே பட தேவையில்ல. நீ முத்துவை பழி வாங்கின மாதிரி ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஆண்டி நான் பண்ணுறேன் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா ஒரு வழியாக ரோகிணி இந்த வேலை பார்க்க வச்சுட்டோம். இதுக்கு அப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது பிரச்சனைனா கூட இந்த ரோகிணி நம்ம மாட்டி விட்டுறலாம். இது எல்லாமே நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சிந்தாமணி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே ஆண்டி நான் என்னைக்கு ஏறிக்கணும்னு நீங்கள் சொல்லிடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நான் பிளான் போட்டு உனக்கு நான் சொல்லணும், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாமே எங்கள் ஆளுங்க உன் கூடவே இருப்பாங்க. ஆனால் நெருப்பு வைக்கிறது மட்டும் நீ தான் வைக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஓகே ஆண்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு தீயெல்லாம் வைக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக எரிஞ்சு போகுது. அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க நீத்து. அப்படியே போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் முத்துன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே ரவிக்கு தெரியுது. ரவி முத்து ஷர்ட்டை பிடிச்சி கேட்குறாரு, எதுக்காக நீ இப்படி பண்ண, எதுக்கு ரெஸ்டாரண்ட்டை போய் எரிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ரவி அப்படியே கோவமாக முத்துவோட ஷர்ட்டை பிடிச்சி மீனா பூக்கடை எல்லாமே திறந்துட்டு இருக்காங்க. அங்கே எல்லாருமே இருக்காங்க. அங்கே ரோகிணி ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உனக்கு இந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கு காரணமே நான் தான். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கே ஒர்க் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. நான் என்றைக்குமே உன்னோட லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. மீனா போகிறாங்க. போயிட்டு அப்படியே வந்து இந்த ரிப்பன் எல்லாம் கட் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலை விஜயா ரெண்டு பேருமே சேர்ந்து ரிப்பன் கட் பண்ணி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாங்க. பூவெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு அண்ணாமலை வாங்குறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க எல்லாருமே சேர்ந்து. அப்பா பெரிய பூக்கடை திறந்துட்டா அப்படின்னு விஜயா மட்டும் அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. இங்கே பாரு மீனா, இன்னும் நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவங்க தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து அப்படியே விஷ் பண்ணுறாங்க. சரி வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே மனோஜ் அப்படியே டென்ஷனாகவே கடையில் இருக்காரு. அங்கேருந்து ரோகிணி வராங்க. வந்த உடனே அப்படியே ஜீவா பார்க்குறாங்க. சார் அவங்க ரோகிணி மேடம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ மனோஜ், நாம் வந்து 60 வீட்டுக்கு ஆர்டர் எடுத்திருக்கோம். இப்போ ஒரு 15 வீட்டுக்கு அவங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான இன்வாய்ஸ் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்வாய்ஸா? அப்போது நான் ரெடி பண்ணிட்டா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கேட்குறாங்க. ஏய் நீ எதுக்கு நடுவில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மேடம், இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒய்ஃபு ஓகே, இப்போது நான் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் நான் ஒய்ஃப் தான், நான் தான் மனோஜோட ஒய்ஃப், புரியுதா? இல்லை உங்கள் கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாரு. கேஸ் போயிட்டு தானே இருக்குது, இன்னும் டிவோர்ஸ் கிடைக்கலல்ல, அப்போது அவர் என்னோட புருஷன் தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோகிணி அப்படியே ரொமான்ஸாக பார்க்குறாங்க. இங்கே பாரு மனோஜ், எவ்வளோ அமௌண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் நானும் சேர்ந்து தான் டிசைட் பண்ணணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த பில்லை அப்படியே கொண்டு வந்து காட்டுறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி 2 டன் ஏசி இத்தனை வேணும், 15 வேணும், 10 வேணும் அப்படின்னு அப்படியே எடுத்து அந்த லிஸ்டெல்லாம் படிச்சுட்டு அப்படியே இடிச்சிட்டே போகிறாங்க. அப்படியே மனோஜுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே இடிச்சு இடிச்சு பேசிகிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மனோஜுக்கு கோவம் வந்து அப்படியே கத்துறாரு. இங்கே பாரு, எதுக்கு சும்மா இடிச்சு இடிச்சு பேசிகிட்டு இருக்க, ஒரு அடி தள்ளி போ அப்படின்னு சொல்கிறாரு.
என்ன மனோஜ் இப்படி பேசிட்டு இருக்க நீ? நான் எப்பவுமே உன் கூட நின்று இப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி பண்ணுவேன் சரி, இப்போ உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, சும்மா இடிச்சு இடிச்சு நீ பேசிட்டு இருக்காத, எப்பவுமே ஒரு அடி தள்ளி நின்று தான் நீ பேசணும் அப்படின்னு மனோஜ் தள்ளி போகிறாரு. அப்படியே ரோகிணி மனசுக்குள்ளே சிரிக்கிறாங்க. இங்கே பாரு மனோஜ், நான் உன்னை விட்டுட்டு போனாலும் சரி, எப்போவுமே எப்போவுமே நீ என் மனசில் இருந்துகிட்டே இருப்ப சரியா? என் புருஷனே நீ தான், நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் அது எல்லாத்தையும் தாங்குவேன், மனோஜ் உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. இங்கே பார், எதுக்கு நீ வந்திருக்கியோ அதெல்லாம் சொல்லிட்டு ஒழுங்காக இங்கேருந்து போயிடு, தேவையில்லாத என்ன கோவப்படுத்திட்டு இருக்காது அப்படின்னு மனோஜ் அப்படியே கோவமாக கத்துறாரு. மனோஜ் நீ இவ்வளோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை சரியா, நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியே அவங்க ஃப்ரெண்டு பார்க்குறாரு. இவங்க பார்த்தா ஒன்றும் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தெரில, ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. என்ன ரோஹிணிக்கு மனோஜ் மேலே இவ்வளோ லவ் இருக்குது, என்னதான் போப்போன்னு சொன்னால் கூட அப்படியே உரசி உரசி நிற்கிறாங்க அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ஜீவாவும் அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரோஹிணி மனசு முழுக்க மனோஜ் தான் இருக்காரு, இவங்க வேற டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ஜீவா அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கிட்ட வந்துட்டே இருக்காங்க. ஏய் இனிமே நீ கிட்ட வந்த கண்டிப்பாக நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி மனோஜ் சரி, நான் ஒரு அடி தள்ளியே நிற்கிறேன், உன்னை நான் பார்த்தாலே போதும் மனோஜ், உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தெரியும்ல உனக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஏய் வாயை மூடு, இப்போ எதுக்கு வந்திருக்க அந்த வேலையை மட்டும் பார், தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு மனோஜ் அப்படியே கோவமாக கத்துறாரு. சரி மனோஜ் நீ டென்ஷன் ஆகாத, இவ்வளோ பொருளெல்லாம் இருக்குது, நான் இன்வாய்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு போடணும் எல்லாமே நான் சொல்லிட்டு போகிறேன் சரியா, நீ பார்த்துக்கோ, எல்லாத்துக்குமே நான் உன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மனோஜ் நான் வந்து எப்போவுமே உன்னோட லைஃப் பார்ட்னர், அதை மாற்றவே முடியாது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே மனோஜ் கோவமாக வருது, அப்படியே டென்ஷனாக இருக்காரு. விஜயா மனோஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து லாயரை பார்க்க போகிறாங்க. அங்கே லாயர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுறாங்க. என்ன நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மனோஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட டவுட் கேட்கணும், அதான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு லாயர் கேட்குறாங்க. இல்லை அந்த ரோகிணி இருக்கார்ல, அவள் வந்து இதுக்கு முன்னாடி எங்கள் கூட சேர்ந்து ஒன்றா கடையில் இருந்தால் இப்போ வெளியே போயிட்டா, அவளால் ஒரு பிஸ்னஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கு, அது வந்துட்டு அவள் என் புள்ள ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றும் தப்பு இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணும்போது என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு மாறி சேர்ந்து வாழறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, என் புள்ள அந்த ஆவ கூட சேர்ந்து வாழற எண்ணெல்லாம் என் பிள்ளைக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருடா, நீ அந்த ரோஹிணி கூட ரொம்ப பேசாத, பழகாத, அவ உன்னை வளைச்சி போடணும்னு சொல்லிட்டு என்ன வேணா பிளான் போடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிஸ்னஸ்லாம் பண்ணலாம். ஆனால் சேர்ந்து வாழறேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ்லாம் போகாது அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. ஐயோ மேடம், எனக்கு அவ கூட சேர்ந்து வாழற எண்ணெல்லாம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுனா பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வரும்போது அப்படி விஜயா சொல்கிறாங்க, ஏய் அந்த ரோகிணி வேணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பா, நீ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் பார்த்துக்கிறேம்மா, அவள் என்ன பண்ணாலும் சரி, அவள் என்னோட வாழ்க்கையில் இல்லை, அவள் இந்த ஜென்மத்தில் என்னோட வாழ்க்கையில் வரவே முடியாதும்மா, அந்த அளவுக்கு என் மனசை கஷ்டப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. சரிடா, உனக்கு என்ன தோணுதோ அதை செய், ஆனால் அவளை கிட்ட மட்டும் நெருங்க விடாத சரியா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அம்மா நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அப்படியே கிளம்புறாரு. முத்து யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், அந்த நீத்து ஏதாவது ஒன்று பண்ணாதான் உண்டு, இதே மாதிரி விட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. மீனா வராங்க. என்னங்க ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மீனா, அந்த நீத்துவை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உங்களால் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. என்ன பண்ண முடியுமா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அந்த நீத்துவை நான் மிரட்டிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க மிரட்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிடாதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, நான் அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் நான் வார்னிங் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு முத்து அங்கேருந்து அப்படியே போகிறாரு. நீத்து ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க. அப்படியே போகிறாரு. போன உடனே வாங்க வாங்க அப்படின்னு நீத்து கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ யாரை வேணால் லவ் பண்ணு, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் என் தம்பியை லவ் பண்ணுறது நீ தப்பு தான், நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ சுருதிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, நான் லவ் பண்ணுறது தப்பு, நான் பண்ணது எல்லாம் தப்புன்னு நீ கேட்டால் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி நீத்துக்கு கோவமாக வருது. ஏன் ஏன் எதுக்காக நான் வந்து சொல்லணும், அதெல்லாம் என்னால் சொல்லவே முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் மட்டும்தான் ரவியை லவ் பண்ணுறேன், அவர் என்னை லவ் பண்ணு, என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் மட்டும்தான் தப்பு. என்னோட ஆசையை நான் சொன்னேன், நான் எதுக்காக வந்து அந்த சுருதிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிலாம் என்னால் கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எவ்வளோ பேசினாலும் திமிரா பேசிகிட்டு இருக்கா, இதுக்கு மேலே உனக்கு மரியாதையே கிடையாது, இந்த ரெஸ்டாரண்ட் எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் அப்படியே தீ வச்சு கொளுத்திடுவேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோன்னு நீத்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க முத்து, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன திமிரு உனக்கு, ரொம்ப திமிரா பேசுகிற, என்ன பணம் இருக்க திமிரில் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஐயோ நான் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு ரவியை ரொம்ப பிடிக்கும், நான் ரவியை லவ் பண்ணுறதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சீ நீலாம் பொண்ணா, நீ உங்ககிட்ட வந்து பேசினா பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாரு. இந்த விஷயம் எல்லாமே சிந்தாமணிக்கு தெரியுது. சிந்தாமணிக்கு தெரிஞ்சோன்னு யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பிளான் போடணுமே, கண்டிப்பாக அந்த முத்துவை மாட்ட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நமக்கு தான் ரோகிணி இருக்காள், அவகிட்ட போய் சொல்லி ஏதாவது ஒரு பிளான் போட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை உண்மையாகவே நம்ம எரிச்சிடுவோம், எரிச்சிட்டு முத்து மேலே பழியை போட்டுடலாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ரோகிணி கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, ஒரு முக்கியமான வேலை ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, முத்து போயிட்டு அந்த ரவிக்கும் நீத்துக்கும் பிரச்சனை, அதனால் அந்த ரெஸ்டாரண்ட்டை எரிச்சிருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். ஆனால் அவன் எரிக்க மாட்டான். ஆனால் அவன் எரிக்க மாட்டான். நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்ட்டி, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. என்ன ரோகிணி இப்படி பேசிகிட்டு இருக்க? நீ போயிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை எரிச்சிரு, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த பழி எல்லாம் முத்து மேலே வந்துடும். உனக்கு முத்து மேலே தானே கோவம், இப்போ முத்துவை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உன் பிரச்சனை எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். நீ யாரை பழி வாங்கணும்னு நினச்சியோ அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஓ ஆன்ட்டி சூப்பர், ஆனால் நான் எப்படி எரிக்க முடியும்? நீங்கள் உங்கள் ஆளுங்களை வச்சு அப்படியே எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, உன் மனசுக்குள்ளே தீயாக எரிஞ்சிட்ருக்கு. அந்த மீனா முத்துவை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு எரியுது. அதே மாதிரி நீ அவங்களுக்கு ஒரே ஒரு வத்தி குச்சி அப்படி கிழிச்சு போட்டனா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெஸ்டாரண்ட் எரிஞ்சிரும். அதுக்கப்புறம் பழியெல்லாம் முத்து மேலே போயிடும். நீ கவலையே பட தேவையில்ல, நீ முத்துவை பழி வாங்கின மாதிரி ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஆண்டி நான் பண்ணுறேன் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா ஒரு வழியாக ரோகிணி இந்த வேலை பார்க்க வச்சுட்டோம். இதுக்கு அப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது பிரச்சனைனா கூட இந்த ரோகிணி நம்ம மாட்டி விட்டுறலாம். இது எல்லாமே நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சிந்தாமணி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே ஆண்டி, நான் என்னைக்கு எரிக்கணும்னு நீங்கள் சொல்லிவிடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நான் பிளான் போட்டு உனக்கு நான் சொல்லணும், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாமே எங்கள் ஆளுங்க உன் கூடவே இருப்பாங்க. ஆனால் நெருப்பு வைக்கிறது மட்டும் நீ தான் வைக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஓகே ஆண்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு தீயெல்லாம் வைக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக எரிஞ்சு போகுது. அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க நீத்து. அப்படியே போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் முத்துன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே ரவிக்கு தெரியுது. ரவி முத்து ஷர்ட்டை பிடிச்சி கேட்குறாரு, எதுக்காக நீ இப்படி பண்ண, எதுக்கு ரெஸ்டாரண்ட்டை போய் எரிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ரவி அப்படியே கோவமாக முத்துவோட ஷர்ட்டை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துறாரு.